அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் LifeMed Marketing Private Limited பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லோன் கான்செப்ட்டுங்க. ட்ரஸ்ட் லோன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தராங்க. அந்த லோனை நீங்கள் சரியாக கட்டினாவே உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஷார்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா லாங் டைம் பார்த்தா தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டு. ஓகேவா? அதாவது லோனை மட்டுமே எதிர்பார்த்து வரக்கூடிய ஆட்கள் லாங் டைமாக 2 வருஷம் கழிச்சு உங்களுக்கு அந்த 4 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு ஒரு ஐடிக்கு மட்டுமே வந்து எல்லா சார்ஜஸ்லாம் போக 3.5 லட்ச ரூபா கிடைக்கும் ஒரு ஐடிக்கு மட்டுமே. ஸோ இது வந்து binary concept. So binary concept தான் வந்து அழிவே இல்லாத ஒரு கான்செப்ட்டுங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நாங்களாம் பைனரி கான்செப்ட் எடுக்க மாட்டோம். இதில் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் நாங்கள் எடுத்ததுக்கு ஸோ இந்த மாதிரி வந்து லோன் தராங்க. ஃபஸ்ட்டு லோன் 2000 ரூபா. ஓகேவா? அதை நீங்கள் சரியாக கட்டினாவே 1500 ரூபா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் சரியாக கட்டினாவே உங்களுக்கு 600 ரூபா ப்ராஃபிட் ஒரு லோனுக்கு. அது எத்தனை வாரம் ஆகும்? 4 வாரம் ஆகும். இங்கேயும் லோனு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. லோன் ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேட் கொடுப்பாங்க, எந்தெந்த டேட்டில் நீங்கள் கட்டணும். அதுவும் பார்த்தீங்கன்னா 350 350 தான் நீங்கள் கட்டணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 லோன் கட்டிட்டேன். சரிங்களா? 18ஆம் தேதி ஒரு லோன் வந்துச்சு, அது கட்டியாச்சு. அடுத்த லோனு 25ஆம் தேதி. ஸோ இது அப்போ 2ஆம் தேதி வரக்கூடிய லோனும் கட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து 600 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். இது வந்து லோனில் இருந்து மட்டுமே வரக்கூடிய ப்ராஃபிட். ஓகேவா? ஸோ இந்த லோனை சரியாக கட்டிட்டோம் அப்படின்னா அடுத்த லோன் 2000 ரூபா டபுளாக. ஓகேவா? அடுத்த லோனு அதுவும் 8 வாரம் கட்டணும். அது 8 வாரம் நான் கட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு 1200 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். அதாவது கம்பெனி வந்து நமக்கு வருமானம் தராங்க. ஸோ அதுக்கு அடுத்த லோன் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போவாங்க லோனை. நம்ம சரியாக கட்டினா தான். ஓகேவா? சரியாக கட்டாமல் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைன் 10% போடுவாங்க. அப்படின்னா லோனே ஸ்டாப் ஆகிடும். ஏன்னா அந்த கண்டிஷன்லாம் போட்டால் தான் கரெக்டாக மக்கள் கட்டுவாங்க, இல்லைனா வந்து கட்ட மாட்டாங்க. எடுத்த உடனே லோன் அதிகமாக தர முடியுங்க இந்த கம்பெனியால். ஆனால் வந்து தரல அப்படின்னா எடுத்துகிட்டு அப்படியே ஓடி போயிடுவாங்க சில பேர் இல்லையா? அதனால தான் கம்மி கம்மியாக கரெக்டாக கட்ட கட்ட ப்ராஃபிட் கொடுத்தா கரெக்டாக கட்டிட்டு வருவாங்க இல்லையா? அதனால் வந்து அப்படி பண்ணுறாங்க. ஸோ நிறைய மக்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிட்டு வராங்க. என்னோடய டேஷ்போர்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு 194 பேர், ரைட் சைடு 181 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க என்னோடய டீமில். சரிங்களா? ஸோ இதனால் பிவி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1,95,600 பிவி லெஃப்ட் சைடு வந்திருக்கு. ரைட் சைடு 1,59,600 பிவி வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த இதுக்கு பக்கம் மேட்ச் ஆனாலும் நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். அதாவது 10,000 பிவி 10,000 பிவி கடக்கும் போது நமக்கு 2000 ரூபா ஃபண்டு தராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரிவார்டு, நான் ரிவார்டு மட்டுமே 16,000 ரூபா வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3, நான் வந்து கோல்டு டேரக்டர் ஆகிட்டேன். கோல்டு டேரக்டர் அப்படின்னா 3, அதாவது இங்கே ரிவார்ட் பாயிண்ட் நான் காட்டுறேன் பாருங்கள்.
அந்த அட்ரஸ்க்கு வந்து கொரியர் அனுப்பி விட்ருங்க.
ஸோ ரிவார்ட்ஸில் இந்த ரிவார்டு இன்கம் தான் ஹையஸ்ட் இன்கம் இந்த கம்பெனியில்.
சரிங்களா? அந்த கொரியர் பேப்பர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து டாக்குமெண்ட்டை வந்து மடித்து போட்டு நீங்கள் உங்களோட அட்ரஸ் எழுதுவீங்க.
ஸோ நல்லா ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃபெசிலிட்டி இந்த ரிவார்ட்ஸில் உங்களுக்கு தருவாங்க.
அப்புறம் டூ அட்ரஸ் கம்பெனி அட்ரஸ் போட்டு கம்பெனிக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஸோ நீங்கள் ஒர்க்கே பண்ணலன்னா கூட லோனை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா? நிறைய மக்கள் ஜாயின் பண்ண காரணமே அதுதான்.
அவங்க ஃபோன் நம்பரையும் போட்டு நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் போய் சென்ட் பண்ணி விட்ருங்க.
லோன் எனக்கு கிடைக்கும், 2 வருஷத்தில் வந்து ஒரு 4 லட்ச ரூபா கிடைக்கும், ஒரே 3 ஐடி போட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு 12 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு நிறைய ஐடிகள் வந்துட்டுருக்கு.
சரியா? 50 ருபீஸ் கேட்பாங்க. இது.
ஓகே, நீங்கள் செல்ஃபாகவே நீங்கள் 7 ஐடி போட்டு நான் சொல்கிறேன். நான் நம்ம டீமில் வந்து நான் 7 ஐடி போட சொல்கிறேன். 7 ஐடி போட்டிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய 3 ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். கீழே இருக்கக்கூடிய 4 ஐடிக்கு நீங்கள் பொறுமையாக 2 2 ரெஃபர் பண்ணி கூட நீங்கள் லோன் எலிஜிபிள் ஆகிக்கலாம்.
ஸோ எக்கச்சக்கமாக வருமானம் சம்பாதிக்கலாங்க இந்த கம்பெனியில். ஸோ நான் வந்து அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள், மூணு ரிவார்டு நான் அச்சீவ் பண்ணிட்டேன் இந்த ஐடியில். First reward 10,000 left side 10,000 right side 10,000 PV match பண்ணால் நமக்கு வந்து 2000 ரூபா கேஷாக வந்து நமக்கு அந்த ரிவார்டு இன்கம்லாம் வந்துடும். அதே மாதிரி 30,000 left side 30,000 right side match பண்ணோம் அப்படின்னா 4,000 ரூபா கேஷாக வந்துடும். அதே மாதிரி 80,000 left side 80,000 right side PV match பண்ணால் நமக்கு வந்து 10,000 மொபைல் ஃபண்டு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கான வருமானம். நம்ம கீழே டீம் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண நமக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்கம் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேலே இருக்கவங்க ஒர்க் பண்ணும்போது கீழே இருக்கவங்களுக்கு பேர் மேட்ச் இன்கமே போகும். அதனால் நிறைய மக்கள் இந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ நானே கூட நல்லா ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், நானே 14 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு கீழே ரெண்டு லெக்கில் தான், ஒரு லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஒன்று தான் நான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே நான் இப்போ பாருங்க 14 பேர் கொடுத்துருக்கேன்னா இது வந்து எனக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களுக்கு போய் ஃபில் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதன் அவங்க மூலியமாக வரக்கூடிய டீம்னா அவங்களுக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ பேர் மேட்ச் இன்கம் இதன் மூலியமாகவும் ஃபார்ம் ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக நான் வந்து டீம் கொடுக்குறேன், நீங்கள் எங்கள் டீமில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே போகும். சும்மா வந்து காரணம் சொல்லி பண்ணுவாங்க சில பேர். ஆனால் நம்ம வந்து ஓப்பனாக சொல்கிறோம், நம்ம டீமில் ஓப்பனாக சொல்கிறோம். இப்போ நான் எத்தனை டேரக்டர் கொடுத்தாலும் எனக்கு கீழே இருக்கக்கூடிய டீமுக்கு தான் வந்து அது ஓவர் ஃப்ளோ ஆகி கீழே வந்து போய் அவங்களுக்கு ஒன் சைடாக வந்து போயிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் நிறைய மெம்பர்ஸ் டீம் லீடர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் சைடாக டீம் கொடுக்குறேன், நீங்கள் ஒன் சைடு மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு சைடும் அவங்க கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஐடிக்கு தான் ஒர்க் பண்ணுவோம், அது கீழே இருக்கக்கூடிய ஐடிக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகி போகும். ஸோ அதனால் பேர் மேட்ச் இன்கம் பாருங்கள். ஸோ இது பேர் மேட்ச் இன்கம் வந்து ஹையஸ்ட்டாக கிடைக்கும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கம்மியாக கிடைக்குமா தெரியும். ஸோ இந்த பேர் மேட்ச் இன்கம் தான் அதிக அளவுக்கு நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும். சரிங்களா? கீழே கீழே லெக்கு பேர் மேட்சாக நமக்கு வந்து இன்கம் கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இது வந்து டோட்டலாக இந்த ஐடியில் மட்டுமே 35,542 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். எத்தனை தேதி நான் ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி ஜாயின் பண்ணேங்க, 4ஆம் தேதி ஐடி ஆக்டிவேட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி எத்தனை நாளுங்க ஆச்சு? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 15 நாள் ஆச்சு. 15 நாளில் கரெக்டாக வந்து சொல்லப்போனால் 16 நாள். ஓகே, இன்னையோட 16 நாள் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 16 நாளில் நமக்கு வந்து 35,000 ரூபா வருமானம் கிடைக்குது அப்படிங்கும்போது பெரிய விஷயம் இல்லையா? இது வந்து என்னால் மட்டும் இல்லை, நிறைய பேர் சம்பாதிச்சிருக்காங்க, நிறைய பேர் இன்கம் சம்பாதிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒர்க்கிங் பீப்புளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லலாம். ஒர்க் பண்ணாத பீப்புளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோன் கிடைக்கும். ஸோ இந்த லோன் வந்து நீங்கள் கரெக்டாக கட்டிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் லோன் கட்டி முடிக்கும்போது 1 மந்த்து ஆகும், அது 600 ரூவா கிடைக்கும். செகண்ட் லோன் கட்டி முடிக்கும்போது 3 மந்த்து கம்ப்ளீட் ஆகும், உங்களுக்கு 1200 ரூபா, மொத்தம் 2000 ரூபா கிடச்சிருக்கும் 3 மந்த்தில். ஓகேவா? அதே மாதிரி டபுள் டபுளாக ஆகிட்டே இருக்கும். நீங்கள் கரெக்டாக கட்ட கட்ட டபுள் டபுளாக உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ லோன் இன்கமும் இருக்குது. லோன் இன்கம்னா பொறுமையாக வரக்கூடிய அமௌண்ட்டு லோன் இன்கம் நீங்கள் கட்ட கட்ட வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக டே பை டே வந்து இன்கம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா டீம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேர் மேட்ச் இன்கம்னா வேறு லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி டேரக்ட் ரெஃபரல் இன்கம் இருக்குது. டெய்லி ஸ்பான்சர் ராயல்ட்டி, நம்ம டேரக்ட் ஸ்பான்சர் நான் பண்ணுறோம் இல்லையா, அவங்க வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி நமக்கு வந்து 10% கிடைக்கும். இப்போ அவங்க மூலியமாக வந்து 1842 ரூபா நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ ரிவார்டு இன்கம் தான் மெயினாக வந்து எஃபோர்ட் நம்ம எஃபோர்ட்டே போட தேவையில்ல. ரிவார்டு இன்கம்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துகிட்டே இருக்கும். 16,000 ரூபா ரிவார்டு இன்கம் மட்டுமே. ஸோ அதே மாதிரி ரீசார்ஜும் பண்ணிக்கலாங்க. இதில் நான் வந்து ஆல்ரெடி காட்டியிருப்பேன். ரீசார்ஜ்லாம் வந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். நம்ம ஃபண்டு, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மணியை நம்ம வந்து இப்போ ஐடி போட்டால் தான், அதாவது யானிங் வாட்டரில் இருந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? திங்கள் டு வெள்ளியில் விட்ரா பண்ணிங்கன்னா அன்றைக்கே வந்து ரிசீவ் ஆகிடும். இப்போ திங்கக்கிழமை காலையில் விட்ரா கொடுக்குறீங்க, பேங்கிங் ஹவர்ஸ்லாம் விட்ரா கொடுக்கணும். 10 மணிக்கு விட்ரா கொடுக்குறீங்க அப்படின்னா ஈவினிங்குள்ளே ரிசீவ் ஆகிடுங்க. ஓகேவா? இந்த வாலெட்டில் இருந்தால் விட்ரா மட்டும் கொடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கு நீங்கள் அந்த இதெல்லாம் கொடுத்துக்கணும். அதாவது மேனேஜ் ப்ரொஃபைலில் போயிட்டு உள்ளே போயிட்டு எல்லா டீட்டெயிலும் கேட்டிருப்பேன், எல்லாமே கொடுத்துருங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்ட முடியல, எல்லாம் பர்சனல் டீட்டெயிலாக இருக்கும், அதனால் ஓப்பன் பண்ணி காட்டக்கூடாது. இதுக்குள்ளே போனீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆதார் நம்பர், பேன் நம்பர் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் அட்ரஸ்ஸு, அப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. அங்கே போய் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறமா விட்ரா கொடுங்க. சரியா? விட்ரா கொடுக்கக்கூடிய ஆட்கள். ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டெய்லி ஒரு 5000 ரூபா இன்கம் சம்பாதிக்கலாம் அதில். இது வந்து நான் 7 ஐடி போட சொல்ல காரணமே ஏதாவது ஒரு ஐடியிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் நீங்கள் 7 ஐடி போடும்போது அந்த லோன் இன்கம் ஒரு ஐடிக்கு மட்டும் நீங்கள் போட்டு ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப லேட்டாக ஆகிற மாதிரி தெரியும். இதே 7 ஐடிக்கு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது 7 ஐடிக்கு லோன் எலிஜிபிள் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு 3 மாதத்தில் 2000 2000னா எவ்வளோ, 1000 2000, ஒரு ஐடிக்கு 2000 அப்படின்னா 7 ஐடிக்கு 14,000 ரூபா 3 மாதத்தில் கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் என்ன, 7 ஐடிக்கு 9,912 ரூபா அந்த மாதிரி வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் 3 மாதத்துலேயே அதை எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோங்க, நீங்களும் பயன்படுத்திங்கன்னா ஈஸியாக சம்பாதிக்கலாம். நீங்கள் ரீசார்ஜும் பண்ணிக்கலாம் சொன்னோம் இல்லையா? நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுத்தா அமௌண்ட்டாக வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் யானிங் வாலெட்டில் விட்ரா கொடுத்தீங்கன்னா 10% பிடிப்பாங்க. ஓகேவா? கம்பெனிக்காரங்க 10% பிடிப்பாங்க. இல்லை நான் விட்ரா பண்ண மாட்டேன், மற்றவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுத்து நான் அதை கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் யாருக்கு வேணால் ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க. அதை வந்து ரீசார்ஜ் வாலெட்டில் ஸோ இந்த மணியை இங்கே எவ்வளோ மணி இருக்கோ அவ்வளோத்தையும் இங்கே ரீசார்ஜ் வாலெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு அதை வந்து மற்றவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கலாம். மொபைல் ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கலாம். யாருக்கு வேணால் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க, அவங்கக்கிட்ட மணி வாங்கிக்கோங்க. ஓகேவா? இதன் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா நிறைய இன்கம்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயும் 20 லெவலுக்கு பக்கமாக வந்து இன்கம் தராங்க. சரிங்களா? ரீசார்ஜ் பண்ணும்போது மற்ற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் பிடிப்பாங்க, 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி பிடிப்பாங்க, கணக்கு தெரியாமல். ஸோ இதில் வந்து சார்ஜஸே கிடையாது, நமக்கு தான் வருமானம் தராங்க அவங்க. சரிங்களா? அதை ரீசார்ஜ் பண்ணுறதும் இங்கே ஆப்ஷன் இருக்கும். இப்போ யூட்டிலிட்டி சர்வீஸில் இங்கே வந்து ரீசார்ஜ்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து என்னென்ன ரீசார்ஜ் பண்ணீங்கன்னு சொல்லி காட்டும். ஓகேவா? ஸோ நான் செலக்ட் பண்ணுற மாதிரிங்க டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், எலக்ட்ரிசிட்டி பண்ணிக்கலாம், அதாவது கரண்ட் பில் கட்டிக்கலாம், இங்கே கேஸ் பில் கட்டிக்கலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எது வேணால் நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஓகேவா? கேஸ் பில்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போலாம் கேஸ் வாங்குறீங்க அப்படின்னா காசு கையில் கொடுக்க தேவையில்ல, கேஸ் பில்லை கட்டினாவே போதும். அந்த பில்லை இங்கே கட்டி விட்டாவே போதும், உங்களுக்கு இதன் மூலியமாக வருமானம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ உள்ளே ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்துட்டாங்க இவங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். அதெல்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள் கொண்டு வர போகிறாங்க.
இப்போயே வந்து யூட்டிலிட்டி சர்வீஸ் தான் மெயின் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டாங்க உள்ளே. அதனால் வந்து பிரச்சனையே கிடையாது. நீங்கள் உங்கள் மணியை நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்க முடியும், இல்லைன்னா வந்து மற்றவங்க வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இந்த வாலெட்டுக்கு மெயினாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க இங்கே வந்து, ஓகேவா? அதுவும் நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில், பார்த்துடுங்க. இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுன்னா இங்கே இருந்தால் லோன் பிடிப்பாங்க, ஓகேவா? இங்கே வச்சிட்டிங்கன்னா போதும். ஸோ இந்த டேட் இருக்கு இல்லையா, அந்த டேட்டில் இப்போ லோன் அமௌண்ட் காட்டுற மாதிரிங்க. ஸோ இந்த டேட்டில் இப்போ அடுத்து 25ஆம் தேதி நான் வந்து போயிட்டு இந்த வாலெட்டில் லோட் பண்ணி வைப்பேன். எனக்கு அடுத்த லோனு 25ஆம் தேதி, 25ஆம் தேதி நான் இங்கே போய் லோட் பண்ணி வச்சுடுவேன். 25ஆம் நைட்டு 26ஆம் தேதி காலையில் நமக்கு பிடிச்சிடுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால் லோன் அமௌண்ட்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கே கூட வச்சுக்கலாம் நீங்கள். அது லோன் அமௌண்ட் கட்டுறவங்க இங்கே அவங்க ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிப்பாங்க. இங்கே வச்சிங்கன்னா தான் பிடிப்பாங்க. இங்கே வச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு பிடிக்காம விட்ருவாங்க, நீங்கள் ஃபைன் தான் கட்டணும், சரியா? ஸோ ரீசார்ஜ் பண்ணுவாங்க, ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அருமையான வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த கம்பெனி. வெறும் 15 நாளில் 35,000 சம்பாதிக்க முடியுது அப்படின்னா எல்லா வேலையும் முடியும். அந்த லோன் அமௌண்ட்டு ஈஸியாக நீங்கள் ஒரு ஐடி போட்டினாவே 4 லட்ச ரூபா, சாரி 3,75,000 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். சார்ஜஸ்லாம் போக கிட்டத்தட்ட 3,30,000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும் ஒரு ஐடிக்கு மட்டுமே. 7 ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்க, ஓகேவா? மொதலாக வந்து ஒரு ஐடிக்கு அவங்க கேட்டது என்ன தெரியுமா? 2 டேரக்டர் ஃபுல், அவ்வளோதான். நீங்களே 7 ஐடி போடுங்க. மேலே கூடிய 3 ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகிடும். அப்போ கீழே இருக்கக்கூடிய 4 ஐடிக்கு நீங்கள் பொறுமையாக கூட டீம் மேக் பண்ணி விடுங்க, சரிங்களா? நாங்களாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. எல்லாருமே வந்து சக்ஸஸ் ஆகணும். இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் எல்லாருக்குமே கை கொடுக்கும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.